Om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்காலங்கள் எல்லாத்துக்குமே உன் அப்பன் murugan இப்போது ஒரு முடிவெடுத்து விட்டேன். இப்போது உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தேய்ந்து போய் இனி உன் இல்லத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பி வழிய போகுது. அதற்காக தானே இப்போது நானே உன்னை தேடி வந்தேன். இதுக்கு முன்பாகவும் உனக்கான நல்லது செய்யறதுக்காக நான் எத்தனையோ தடவை உன்னை தேடி வந்தாலும் நீ என்னை கண்டும் காணாமல் கடந்து போயிட்ட. உன் வாழ்க்கையில் நான் தான் உனக்கு எல்லாம் செய்கிறேன்னு தெரிஞ்சும் கூட சில சந்தோஷ சூழ்நிலைகளிலும் சில வருத்தமான சூழ்நிலைகளிலும் நீ என்னை வணங்குவதை நிறுத்திவிட்டாய் தானே. அப்போதெல்லாம் நான் உன் கூடவே தான் இருந்து நீ என்னென்ன செய்கிறேன்னு பார்த்துக்கிட்டும் இருந்தேன். எந்த விதத்திலும் நீ தவறி போயிடக்கூடாது, உனக்கான சந்தோஷம் தடப்பற்ற கூடாதுன்னு தான் இப்போதும் கூட நானாக உன்னை தேடி வந்தேன் என் செல்லமே. இந்த முறையாவது நான் சொல்வதை சரியாக கேட்டு முழுவதுமாக புரிஞ்சுக்கிட்டீனா இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்து தென்றல் வீசுவதை போல மாறும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாக நான் இருப்பதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில நடக்குமா கிடைக்குமான்ற வார்த்தைகளே ஒருபோதும் இருக்க வேண்டாம். நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவன்தானே உன் அப்பன் முருகப்பெருமான். என் மேல் நம்பிக்கையை உன் மனசுல பதியவை. இனி எப்போதும் உன் கூடவே இருந்து உன்னை மகிழ்ச்சியா வாழ வைக்க போறேன். உன் வாழ்க்கையில நான் வந்து விட்டேன் அல்லவா? இனிமே நீ கவலையை மறந்துவிட்டு நிம்மதியாக இருக்கலாம். நீ வெற்றி பெறுவதை பார்க்கதானே உன் அப்பன் murugan ஓடோடி வந்தேன். மூச்சுக்கு மூச்சு முன்னூறு தடவை முருகா முருகான்னு நீ என்ன சொல்ற? அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான உன்னுடைய நாமத்தை நான் சொல்லாமலா இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு ஒளி ஏற்றாமலா இருப்பேன்? உன் வாழ்க்கையை சீரமைச்சு ஒளிமயமான எதிர்காலத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக தான் வந்திருக்கேன். இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் இருளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்வில் வெளிச்சத்தை வரவழைக்க வந்துவிட்டேன் என் செல்லமே. இனி உன் மனமானது அமைதியான சூழலாக மாறப்போகுது. உன்னை ஆட்டி படைச்ச பிரச்சனைகளுக்கெல்லாம் நானே முடிவை கொடுக்கப் போகிறேன் என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில நீ கத்துக்கிட்ட பாடங்கள் எல்லாம் நீ கரை சேர்வதற்கு உதவும். இத்தனை நாள் நீ கத்துக்கிட்ட பாடங்கள் மூலமாக யார் யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணும்னு தெரிஞ்சுக்கிட்டதானே. எந்த அளவுக்கு யாருக்கிட்ட உரிமை எடுத்து பேசலாம், எந்த அளவுக்கு யாருக்கிட்ட ஒரு அளவோட வச்சுக்கணும்னு மனிதர்களை பற்றிய புரிதலையும் கஷ்டங்களையும் உன் வாழ்வில் நீ உணர்ந்து கொண்டு விட்டாய் தானே. நான் எதையுமே கவனிக்கலன்னு மட்டும் நினைக்காத. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் என் அனுமதிப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பது கர்மா ஒன்றுதானே. நீ யாருக்கு என்ன செஞ்சாலும் அது இரட்டிப்பாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் கர்மா. நீ மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சினா அது நன்மையாக உனக்கு மீண்டும் மீண்டும் வந்து சேரும். மற்றவங்களுக்கு கெடுதல் செஞ்சினா அது உனக்கு திரும்ப திரும்ப துன்பமாக வந்து சேரும். இப்போது கர்மாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டியா?
இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை யோசிச்சு உன் மனசுல நீ குழப்பமடையவே வேண்டாம். எல்லாமே சரியாகிடுன்னு இனி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பி. நீ இனிமே எல்லா விஷயங்களிலும் நல்லபடியாக வாழ்வதற்கும் எல்லா சந்தோஷங்களை அடைவதற்கும் உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருப்பேன். ஒருத்தரை ஏமாத்தி நம்ம புத்திசாலியா மாறிடலான்னு மட்டும் என் பிள்ளைகள் யாருமே நீங்க யோசிக்க கூடாது. ஏன்னா நீ ஒருத்தரை ஏமாத்தினா அங்க என்ன நடந்திருக்குன்னு யோசி. ஒருத்தர் உன்னை நம்பியிருக்காங்க, நீ அவங்கள ஏமாத்திருக்க. ஆக நம்பிக்கை மோசடி என்பது எவ்வளவு பெரிய விஷயம். அப்படி உன் மேல வச்ச நம்பிக்கையை ஏமாற்றிய நீதான் முட்டாளாக அங்க மாறி நிற்பாய். ஏன்னா நம்பிக்கை துரோகம் எனும் பாவத்திற்கு என்னுடைய விஷயத்தில் தண்டனை அதிகம் என் செல்லமே. உன் அப்பன் murugan நம்பும் மனிதர்களை யார் ஏமாற்றினாலும் அவர்களை விட்டு வைக்க மாட்டேன். அவர்களுக்கு அதற்குரியான தண்டனையை பல மடங்காக நிச்சயம் கொடுப்பேன். நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகவும் வேண்டாம், வாழவும் வேண்டாம் என் செல்வமே. ஒரு சிலரை மனக்கசப்போடு கையாள்வதைக் காட்டிலும் அவர்களிடமிருந்து விலகி நின்று விடுவதுதானே நல்லது. உனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னு தெரிஞ்ச பிறகும் எதுக்காக அவங்க கூட கூட போய் நின்று எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு இருக்கணும்? பிடிக்காத மனிதர்களிடமிருந்து ஒதுங்கி நின்னா அது அவர்களுக்கும் நல்லது, உனக்கும் நல்லது. என்னதான் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே நல்லவங்களை போல நடித்தாலும் நல்லவங்களை போல காட்டிக்கிட்டாலும் அவர்களின் உண்மையான இயல்பு என்ன என்பதை நான் அறியாமலா இருப்பேன். அதை கூடிய சீக்கிரம் உனக்கு படம் போட்டு காமிக்கிறேன். யார் எப்படி இருந்தாலும் நீ உன் குணத்துல மாற வேணாம். நீ எப்போதும் நீயாக நல்ல பிள்ளையாக இருக்கப்பார் என் செல்லமே. உன்னை வெறுப்பவர்கள் உன்னை விட்டு விலகி போகட்டும். உன்னை புரிந்த மனிதர்கள் உன் கூடவே இருக்கட்டும். ரசிக்க தெரியாதவர்களுக்கு கிடைத்த வாழ்வும் ருசிக்க தெரியாதவர்களுக்கு கிடைத்த உணவும் வீண்தானே. உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நீ ரசித்து வாழ ஆரம்பி. உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அற்புதமாக தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கிறேன். அத்தனையும் அன்போடு புரிந்து பண்போடு ஏற்றுக்கொள்ளேன் செல்லமே. யார் ஒருத்தர் மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ உண்மையிலேயே அவங்கக்கிட்ட தான் அத்தனை குறையும் இருக்கும். நீ அப்படி உனக்குள்ள எந்த குறையும் இருச்சுக்கவும் வேணாம், யாரை பற்றி குறை சொல்லக்கூடிய குணமும் வேண்டாம். எல்லோருக்கும் நல்லதை நினச்சி நல்லதையே செய்யு. காலம் தவறிய நன்றியும் மன்னிப்பும் உதவியும் சொல்லும் செயலும் எல்லாமே பயனற்றது தானே. யாராவது நல்லது செஞ்சாங்கன்னா உடனே அவங்கள பாராட்டி நன்றி சொல்லிரு. யாருக்காவது நீ தெரியாம தவறு செஞ்சிட்டா கூட உடனே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுரு. யாராவது தேவைன்னு வந்து உதவின்னு கையேந்தி நிற்கும் போது உன்னால் முடிஞ்ச உதவியையும் செய்துவிடு என் செல்லமே.
அன்பு தேவைப்படுபவர்களுக்கு அன்பை கொடு. ஆறுதலையும் அரவணைப்பையும் எதிர்பார்க்கும் மனிதர்களுக்கு உன்னுடைய செயலின் மூலமாக அன்பையும் பாசத்தையும் கொடு. யாருக்கு எது எப்போது தேவை என்பதை அறிந்து புரிந்து செயல்பட்டால் அதன் மூலமாக உன் வாழ்க்கையில நன்றி வந்து சேரும். நன்றி என்பது நன்மைகள் தான் என் செல்வமே. இந்த முறையாவது உன் அப்பன் murugan உனக்கு சொல்லக்கூடிய இந்த வாழ்க்கையின் சூட்சுமங்களை புரிஞ்சுக்கிட்டீனா இனிமே உன் வாழ்க்கையில எந்த துன்பமும் வராமல் உன் வாழ்க்கை இனிமையாக அமையும்படி நான் பார்த்துக்கொள்வேன் என் செல்வமே. எல்லா மனிதர்களுக்குமே வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் நான் நிறைய வசதிகளையும் வாய்ப்புகளையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அதிகரிப்பேன். ஆனால் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நான் கொடுக்கும்போது எல்லாரும் அதை பயன்படுத்திக்கிறதில்ல. ஒரு சிலர் அப்படி தவற விட்டு விட்டு தானே தவிக்கிறார்கள். இப்போது உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட வாய்ப்பை உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். இனிமேலாவது நீ எல்லா நடக்கும் விஷயங்களும் என் மூலமாக தான் உனக்கு நடக்குது. நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்துகிறேன்னு புரிஞ்சு வாழ ஆரம்பியேன் செல்லமே. மனிதர்கள் வாழ்க்கையில் உயர்ந்து போக போக தான் அவங்களுக்கு மேலே எத்தனை பேர் இன்னும் உயர்வான வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னு புரிய வரும். நீ ஒருபோதும் நீதான் உயர்ந்த ஆள் என ஒருபோதும் எண்ணிக்கொள்ளாதே. உன்னை விட உயர்ந்த மனிதர்களும் சிறந்த மனிதர்களும் நல்ல மனிதர்களும் செல்வ வளமிக்க மனிதர்களும் சந்தோஷ மனிதர்களும் நிறைய பேர் இருக்காங்க என் செல்வமே. வாழ்க்கையின் பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு புத்தகங்கள் தேவையில்லை. கெட்டதை செய்யும் நல்லதை செய்யும் புத்தி புகட்டும் மனிதர்களே போதும். உன் வாழ்க்கையில் ரெண்டு பேருமே இருக்காங்க தானே. நல்லது செய்யக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க, கெட்டது செய்யக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. அப்படி அவர்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய புத்தியையும் செய்யக்கூடிய விஷயங்களையும் புரிஞ்சு நடந்துக்கோ. நீ நல்லவனா இருந்தாலும் நல்ல உண்மையானவனா நேர்மையானவனா நியாயமானாக இருந்தாலும் கூட ஒழுக்கமுள்ள பெண்ணாகவும் அன்பையும் பாசத்தையும் செலுத்தக்கூடிய பெண்ணாகவும் இருந்தாலுமே கூட பத்து பேர்ல யாராவது ரெண்டு பேருக்கு உன்னை பிடிக்காம உன் மேல பொறாமைப்படக்கூடிய ஆளாக தான் இருப்பார்கள் என் செல்வமே. அந்த பத்துல ரெண்டு பேரை பார்க்காம மிச்சம் எட்டு பேரை பாரு. நீ எப்போதும் நீயாக இரு. உன்னுடைய நல்ல குணம்தான் உன் அப்பன் murugan எனக்கும் மிக பிடித்த விஷயம்.